Varnalaya Cine Creations தயாரிப்பில் பிரபுராம் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா. இதில் மகத் ராகவேந்திரா, ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம், because I suddenly got a phone call one day from director Prabhuram and producer Paul sir. அவங்க சொன்னாங்க தட் ஒரு பார்ட் இருக்குது, ஒரு ரொம்ப ஸ்பெஷல் பார்ட், நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கணும். So actually only one day தான் ஷூட் பண்ணேன். ஆனால் அந்த ஒன் டேல ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க் பண்ணியிருக்கேன், thanks to the help of Prabhu Ram sir and Paul sir. And இந்த படத்தில் வந்துட்டு நான் ஆக்ட் மட்டும் பண்ணல. I've got so many new friends and I feel like ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்ஃபேக்ட் அவங்க டப்பிங் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட அவங்க வந்து என்ன தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க டப்பிங் பண்ணுறதுக்கு. So really very close to my heart. இந்த படம் வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க, because நிறைய காமெடி போர்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக கண்டிப்பாக இருக்கும். I wish Mahat and all the other actors and Aadhav Sashi, great friend, so many other people who worked on this project. And Nizhalgal Ravi sir, he's not here today. ஆனால் அவரும் ஒரு பியூட்டிஃபுல் போர்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ப்ளீஸ் இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you so much.